நீங்கள் என்றாவது உங்கள் மாணவ பருவத்தில் வகுப்பிற்கு முன் முழங்காலில் நின்றிருக்கிறீர்களா? அதுதான் முட்டிக்கால் போடுவது என்பார்களே. இல்லை என்பீர்கள். நீங்கள்தான் என்றும் வகுப்பில் முதலாவதாக வந்தவராயிற்றே. அது சரி, கேட்பவர் எல்லாம் நான் வகுப்பில் முதலாவது, நான் இரண்டாவது என்கிறீர்களே தவிர நான் 23 என்று சொல்வதில்லையே. கடைசி ரேங்க் மாணாக்கர்களுக்கு என்னதான் நடந்திருக்கும் என நான் எண்ணுவதுண்டு. நான் வகுப்பிற்கு முன் முட்டிக்கால் போட்டிருக்கிறேன். முழு மூன்றாம் வகுப்புமே என் மேல் குத்திட்ட கண்களை ஆசிரியர் பக்கம் திருப்பி இப்போது பாடம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. எமது கணித ஆசிரியர் குருமாணிக்கம் சார் கையில் பிரம்புடன் கணித வாய்ப்பாடுகள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். வகுப்பு 12ஆம் வாய்ப்பாட்டை உச்ச தோணியில் ஒரு கோரஸாக பாடிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு நீங்கள் இன்னும் லைக் கமெண்ட் பண்ணவில்லை என்றால் ஒரு லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 12 5 60 12 6 72 12 7 என்று கோரஸ் தொடர்கிறது. லாலா லாலா ஹம்மிங் தான் மிஸ்ஸிங். நான் ஏன் முட்டுக்கால் போட்டேன் என்ற கேட்கிறீர்கள். இந்த 9ஆம் வாய்ப்பாடு இருக்கிறதே, இதுதான் கணித சாஸ்திரத்திலேயே மிக கடினமானதொன்றாம். கணித மேதை ராமானுஜத்திற்கே இதில் கால் தடுக்கிவிடுமாம். அடா, பார்த்தீர்களா, என்னமாய் ஒரு கணித மேதையையும் என் சோகக்கதையில் இணைத்து விட்டேன். எப்படியாவது 9ஆம் வாய்ப்பாட்டை 9 × 6 54 வரை நகர்த்தி ஒப்பித்து விட்டேன். இந்த 9 × 7 இருக்கிறதே, இங்குதான் டேஞ்சர். குருமாணிக்கம் சாருக்கும் நம்ம வீக் பாயிண்ட் தெரியும். கையை நீட்டு என்பார். சுளீர் சுளீர் என இருமுறை அவர் கை பிரம்பு என் பிஞ்சு விரல்களை பதம் பார்க்கும். என் கண்களில் கண்ணீர் முட்டும். குரு மாணிக்கம் சாருக்கு கொஞ்சம் இரத்த கொதிப்பு உண்டு. அதனால் என்னை அடித்த அடுத்த நிமிஷமே தலையாடிய கையால் தாங்கி குனிஞ்சு நிற்கிறார். அடுத்தென்ன, வகுப்பு முன் மூலையில் முட்டிக்கால் போட்டு 10 நிமிடம் நிற்க வேண்டியதுதான். 10 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. மெதுவாக எழும்பி வந்து என்னோட பெஞ்சில் உட்காருகிறேன். கடைசி ரேங்க் அல்லவா, எல்லாரையும் கடந்து தான் வர வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ அவனுங்க PhD செஞ்சவங்களாட்டம் என்னை பார்க்குறதா தோணுறது. வந்து உட்கார்ந்த அப்புறம் சில முன்ரேங் மேதைங்க என்னை பார்த்து சிரிக்கிறானுங்க.
இன்றும் இந்த 9 × 7 மீது எனக்கு கோபம் கோபமாக வரும். ஆனால் இப்போது அது பற்றி நான் அதிகம் அலட்டிக்கொள்வதில்லை. என்னை தொழிலதிபர் என்று வேறு இப்போது பத்திரிகைக்காரனுங்க எழுத தொடங்கிவிட்டார்கள். ஏசி ரூம் பெல்லடித்தால் செக்ரட்டரி, 60 பேர் வேலை செய்யும் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியின் உரிமையாளன் என்றால் சும்மாவா? என் மேசையின் பின்னால் உள்ள ஷோகேஸில் அடுக்கி இருக்கும் மேனேஜ்மெண்ட் புத்தகங்களை பார்த்திருப்பீர்களே. ஒன்றையும் நான் படித்ததில்லைங்க. ஒரு சோதனை தான். ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் எடுத்த ஃபோட்டோ தான் அந்த மூலையில் கோல்ட் பிரேமோடு இருக்கு. பிரதம அதிதி என்று பொன்னாடை வேறு போர்த்தி எடுத்த படமாக்கும். ரிங் ரிங் இன்டர்கம்ல என் செக்ரட்டரி அழைக்கிறார். எஸ் சார், பார்த்திபன் ஒருத்தர் வந்திருக்காரு. அவரோட மகனும் கூட வந்திருக்காரு. ஏதோ உங்க கிளாஸ்மேட்டுங்கிறாரு. May send him in? Yes yes, send him in. பார்த்திபனை எப்படி மறக்க முடியும்? என்னோட கூட 1ஆம் கிளாஸ்லிருந்து படித்தவனாயிற்றே. வகுப்புல முதலாம் ஆள் என்றால் பார்த்திபன் தான். வருடாந்த ஸ்கூல் பரிசளிப்பு விழாவில் மேடை ஏறினா எல்லா பாடங்களுக்குமான சர்டிஃபிகேட்டுகளையும் ஒரு கட்டு புத்தகங்களையும் வாங்கி கொண்டு தான் மேடையை விட்டே இறங்குவான்னா பார்த்துக்குங்களேன். என் ஆபீஸ் கதவு திறந்து வழிவிட நடுத்தர வயது நிரம்பிய பார்த்திபனும் அவர் மகன் என்று மதிக்கத்தக்க வாலிபனும் உள்ளே நுழைகின்றனர். அட வாப்பா பார்த்தி, என்ன இந்த பக்கம்? உங்களை பார்க்கத்தான் வந்தேன் செல்வராஜன். இது என்னோட மகன். என்னப்பா உங்களை எங்கள்னு பெரிய மரியாதை? சும்மா ராஜனை கூப்பிட்டா நான் என்ன கோச்சுக்குவா போகிறேன்? இரு இரு. ஆமா, என்னப்பா ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா சொல்லு பார்த்தி. ஆமா ராஜன், இவன் தான் என்னோட மூத்த புள்ள செந்தில். இன்ஜினியரிங் படித்து முடித்த கையோட எத்தனையோ வேலைகளுக்கு அப்ளை பண்ணியாச்சு, ஒன்றும் சரி வர மாதிரி தெரியல. அதான் உன்னோட கம்பெனியில் ஏதாச்சும். அட நம்ம பையனுக்கு உதவாட்டி நான் என்ன மனுஷன்? ஏன் தம்பி, ஒரு சூப்பர்வைசராக சேர்ந்து வேலை செய்ய சம்மதமா? புது ப்ராஜெக்ட், ஊரோட வேலை. ஆமாம் சார், சம்மதம் சார். சரி தம்பி செந்தில், வேலை என்னன்னு வந்தாச்சு. ஒரு சின்ன டெஸ்ட்டு வைக்கணுமோ இல்லையோ? ஒரு கேள்வி, நல்லா யோசிச்சு பதில் சொல்லணும், சரியா? சொல்லுங்கள் சார். இதுதான் கேள்வி. 9 7ஆல் பெருக்குனா என்ன வரும்? 9 × 7 எவ்வளவு?
9 times 7 76 sir. பாத்தி, பையனை வர மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வேலைக்கு வர சொல்லு. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.